கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1758 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் ஏசாயா 52ஆம் அதிகாரம் முதலாவது வசனம், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. எழும்பு எழும்பு. ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே நீங்கள் விழுந்து கிடக்கலாம், தொழிலிலே வியாபாரத்திலே விழுந்து கிடக்கலாம், வேலையிலே சமாதானம் இல்லாமல் விழுந்து கிடக்கலாம், கல்வியிலே, இப்படி பல காரியங்களிலே உங்கள் வாழ்க்கை, உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம், என் சிந்தனை கூட விழுந்து கிடக்கலாம். அப்படிப்பட்ட உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பு எழும்பு என் அன்பு சகோதரனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். அந்த வல்லமையை, பவரை தருகிறவர் உன் ஆண்டவர். விழுந்து கிடக்கிறவனை தூக்கி விடுகிறவர் ஆண்டவர். சிறியவனையும் எளியவனையும் குப்பையிலிருந்தும் புழுதியிலிருந்தும் உயர்த்துகிற ஆண்டவர். உன்னை உயர்த்த மாட்டாரா? உன் தொழிலை உயர்த்த மாட்டாரா? உன் வேலையை உயர்த்த மாட்டாரா? ஹல்லேலூயா, குளோரி. எழும்பு எழும்பு சீயோனே, உன்னுடைய வல்லமையை தரித்துக்கொள், தரித்துக்கொள். அடுத்து சொல்கிறது கடைசியாக, விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. ஒருவேளை உன்னுடைய வீழ்ச்சிக்கு காரணம் பரிசுத்தம் இல்லாதவர்களாய் இருக்கலாம். என்றைக்கு ஆண்டவர் உன்மேல் கரிசனை கொண்டு அன்பு கொண்டு உன்னை எழுப்பிவிட சித்தம் வைத்தாரோ, அன்றிலிருந்து உனக்கு விரோதமானவர்கள் உன்னிடத்தில் வருவதில்லை. உனக்கு விரோதமான ஆயுதங்களை கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். யாரெல்லாம் விழுந்து கிடக்கிறார்களோ, யாருடைய தொழில், வியாபாரம், கடை, வாழ்க்கை வீழ்ச்சி அடைந்து இருக்கிறதோ, அவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் உதவி செய்வீராக, உதவி செய்வீராக. தேவனுடைய கரம் துணை செய்யட்டும்.
மகிமையின் கரம் துணை செய்யட்டும். வல்லவரின் கரம் துணை செய்யட்டும். கர்த்தர் ஆசீர்வதிங்க, உயர்த்துங்கப்பா. விழுந்து கிடக்கிற உன்னை எழுப்ப போகிறார். நீ வீழ்வதற்கு காரணமான மனிதர்கள் காரியங்களை ஹல்லேலூயா கர்த்தர் பார்த்து விட்டார். உன்னை எழுப்பி பிரகாசிக்க வைக்கப் போகிறார். உனக்கு விரோதமான ஆயுதங்களை வாய்க்காமல் போக பண்ண செய்வார். நீ பயப்படாதே, நீ எழும்புவாய், பிரகாசிப்பாய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.